ஒருவருக்கு புற்றுநோய் கேன்சர் வந்துவிட்டது. அவர் இறை நம்பிக்கை உள்ளவர், நல்லவர், வல்லவர். நாளாக நாளாக அந்த புற்றுநோய் வளர்ந்து கொண்டே வந்தது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் போய் ஒரு மருத்துவமனைக்கு சென்று குணப்படுத்தி கொள்ளலாமே, இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டதே, இந்த புற்றுநோயிலிருந்து முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய முறைகள் வந்துவிட்டது, நீ போய் ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு காண்பிக்கலாமே என்று அவருக்கு அறிவுரை சொன்னார். இவரோ, வேண்டாம், இறைவன் மேல் நான் நம்பிக்கை உள்ளவன், அவர் மேல் பக்தியுடன் இருக்கிறேன், என்னை எப்படியும் காப்பாற்றி விடுவார், இந்த புற்றுநோயை வராமல் அவர் பார்த்து கொள்வார், வளராமல் பார்த்து கொள்வார் என்று அவர் போகவே இல்லை. சரியாக நாற்பது நாள் சாப்பிட முடியாமல் போனது, தண்ணீர் குடிக்க முடியாமல் போனது, இறந்து போய்விட்டார். அவரை அப்படியே தூக்கி அனாதை பிணமாக போட்டுவிட்டார்கள். இதுதான் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு கதை. இன்று எல்லா நோய்க்குமே சிகிச்சை முறை இருக்கிறது. பணம் இருந்தால் மட்டுமல்ல, மருத்துவமனைகள் இலவசமாகவே நமக்கு சிகிச்சை கிடைக்கிறது. பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். பலர் விபத்தில் இறக்கிறார்கள், பலர் நோயினால் இறக்கிறார்கள், பலர் வறுமையில் இறக்கிறார்கள், பலர் கொல்லப்படுகிறார்கள். உலகத்தில் இப்படியெல்லாம் நடக்கின்றது. நோய் வருவது சகஜம் எல்லாருக்குமே. நாம் பார்க்கக்கூடிய எந்த விலங்காக இருந்தாலும், இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டி ஒரு பதினைந்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த நாய்க்குட்டி வளர்ந்து செத்து போயிருக்கும், நமக்கு தெரியாது.
விலங்குகள் எல்லாமே, பறவைகள் புதியதாக வந்து கொண்டே இருக்கிறது. நேற்று பார்த்த புறா ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு அந்த புறா இருக்காது. எங்கே போனது, இருந்ததா இறந்ததா தெரியாது. உலகத்தில் அப்படித்தான் எல்லா உயிரினங்களுமே பிறக்கின்றன, இறக்கின்றன. இது இயற்கையின் ஒரு நியதி, விதி அல்ல, நியதி. நாம் பார்க்கிறோம், அன்றாடம் பார்க்கிறோம். இப்படித்தான் நமக்கு நோய் வருவதும் அது போவதும் அதிலிருந்து குணமாவதும் இதெல்லாம் அன்றாடம் நடக்கிறது. நான் சொன்ன கதைதான். அந்த கதை போல அவர் குணப்படுத்தியிருக்கலாம் அந்த புற்றுநோயிலிருந்து. ஆனால் வீம்பாக இறைவன் என்னை காப்பாற்றுவார் என்று செத்தே போய்விட்டார். இதை நாம் புரிந்து கொள்வதற்காக தான் இந்த கதை. ஏனென்றால் இறைவன் எந்த காலத்திலும் வந்து யாருக்கும் உதவ மாட்டார். அவர் எல்லா மதங்களும் இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் மனிதன் செத்துக்கொண்டுதானே இருக்கிறான். புதிய புதிய வியாதிகள் வருகிறது. அதற்கான மருத்துவங்களும் மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இறக்க இறப்பதை எப்படி தடுக்க முடியும்? யாராலும் முடியாது. சொல்வார்கள், இறைவன் இருப்பதாக நம்ப வைப்பார்கள். ஆனால் எதுவுமே நடக்காது. இதுதான் உண்மை, நிதர்சனம், நிஜம். எல்லோரும் முயன்றார்கள். பலர் இருக்கிறார்கள், பலர் சித்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் போய்விட்டார்கள், யாரும் இல்லை. எத்தனையோ மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் இறந்து போய்விட்டார்கள், வைத்தியர்கள் இறந்து விட்டார்கள். பிறகு எப்படி? கதை சொல்வதை நிறுத்துங்கள். பொதுவாக எல்லோருக்கும் கதை சொல்வதை நிறுத்துங்கள். எது நிஜமோ அதை சொல்லுங்கள். நல்ல வழியாக இருப்பதற்கான அறிவுரைகளை சொல்லலாம். பொய்யை பரப்புவது அது தனக்குத்தானே நெருப்பை வைத்துக் கொள்வதற்கு சமம். எனவே நல்ல எண்ணங்களை, நல்ல செயல்களை மற்றவர்களுக்கு உபதேசிக்கலாம். ஆனால் தவறான கருத்துக்களை பரப்புவது கடலிலே இறங்கி போவது போல். எந்த மீனவனும் காப்பாற்ற மாட்டான், இறைவனும் காப்பாற்ற மாட்டான். செத்துதான் மடிந்துதான் மரணிக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.